ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வியட்நாம் சூப்பர் எர்லி ஜாக். இதை பற்றி நேற்றே ரீல்ஸும் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். ஸோ இப்போ நம்ம இதில் பார்த்தீங்க அப்படின்னா இது பெரிய சைஸ் கவர். இது ஆக்சுவலாக 30 சைஸ் கவர். இதில் இருக்கிறது வந்து ஒரு 4 இயர்ஸ் வளர்ந்த செடி. இதில் வந்து ஏற்கனவே ஃப்ரூட் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மாதிரி கவரில் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பழம் தான் வரும். மற்றபடி நீங்கள் நேற்று நான் போட்ட போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், அதில் மண்ணில் நட்டு வச்சீங்க அப்படின்னா எவ்வளோ காய் வரும்னு. ஸோ இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக்கை பொறுத்த வரைக்கும் காற்றுல அதிக ஈரப்பதம் தேவை, முழு வெயில் தேவை. கூடுதலாக 8 மணி நேரம், அதாவது குறைஞ்சது 6 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் முழு வெயிலில் இருக்கிற மாதிரி ஒரு இடமா பார்த்து வைக்கணும். ஸோ எந்த ஒரு பலா வெரைட்டிகளும் பார்த்தீங்க அப்படின்னா மண் வந்து ஈரமாக இருக்கிற இடங்கள்ல வச்சிங்க அப்படின்னா நல்லா வரும். அதுக்குன்னு தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி இடங்கள்ல வைக்கக்கூடாது, வேர் அழுகி போயிடும். எந்த ஒரு பலா வெரைட்டினாலுமே அப்படி தான். தண்ணி நல்லா ட்ரெயின் ஆகக்கூடிய மண்ணாக இருக்கணும். அதே நேரத்தில் தண்ணி ஈரப்பதம் தக்க வச்சுக்கிற மண்ணாகவும் இருக்கணும். தண்ணி தேங்கக்கூடாது. ஸோ தண்ணி தேங்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா வேர் அழுகி போயிடும். அது போக நான் சொன்ன மாதிரி இதுக்கு 6லேருந்து 8 மணி நேரம் வெயில் கண்டிப்பாக தேவை. அப்படி வெயில் இருக்கிற மாதிரி இடங்கள்ல வச்சிங்க அப்படின்னா இது உங்களுக்கு காய் நிறையவே கொடுக்கும். ஸோ நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி 9வது மாதத்து கண்ணுலேயே வந்து காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும்னு. ஒரு கன்று நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், இதில் பொய்க்காய் இந்த இருக்குது பாருங்கள். இதுதான் பொய்க்காய்ங்கிறது. இது கொஞ்ச நாளில் வந்து அப்படியே காஞ்சு கீழே விழுந்துடும். அப்படி நீங்கள் இதை வந்து அதுவாக விழுறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா நீங்களே இதை அடர்த்தி விட்டுருங்க. அப்படி அடர்த்தி விடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா செடியோட ஹெல்த்து நல்லா வரும், சத்து வந்து அந்த காய்க்கு பொய்க்காய்க்கு போகாது. ஸோ அப்படி நீங்கள் வளர்க்கும்போது 3வது வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு நல்ல மரத்தோட ஹெல்த் நல்லா வந்துடும். நீங்கள் தாராளமாக நிறைய காய்கள் பறித்து சாப்பிடலாம். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 9வது மாத கன்றுகள் எல்லாமே வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக் தான். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு 3வது வருஷத்துக்குள்ளே நல்லா ஃப்ரூட் ஆகிற அளவுக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். எல்லா செடிகள்லையும் பாருங்கள், இந்த மாதிரி பொய்க்காய்கள் நிறைய இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி பொய்க்காய்கள் நிறைய வரும். இந்த ஸ்டேஜ்லேயே வர ஆரம்பிச்சிடும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1 இயர் க்ரோத் உள்ள செடி. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 இயர் க்ரோத் உள்ள பிளான்ட் இது. இதெல்லாம் வந்து ஒரு 2 இயர்ஸ் அந்த மாதிரி வளர்ந்த செடி. இதிலலாம் உங்களுக்கு காய் நல்லாவே பார்க்கலாம். ஆனால் இந்த மாதிரி வரும்போது நீங்கள் ரிமூவ் பண்ணி விடுறது நல்லது. 3வது வருஷம் வரைக்கும், 3வது 3.5 வருஷம் வரைக்கும் காய்களை ரிமூவ் பண்ணி வளர்க்குறது ரொம்ப நல்லது. இந்த பாருங்கள், இதெல்லாம் காய் இருக்கும். ஸோ இந்த மாதிரி வரும்போது இதை நீங்கள் ரிமூவ் பண்ணி விடுறது ரொம்ப நல்லது. இது எல்லாமே ஓரளவுக்கு ஹைட்டும் வந்திருக்கும். இதெல்லாம் ஒரு 4 ஃபீட்டாச்சும் ஹைட் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து ரெடியாக வாங்கி வச்ச உடனே இதெல்லாம் காய் போடக்கூடியது தான். ஸோ இது நான் சொன்ன மாதிரி 3வது வருஷம் வரைக்கும் காயை அடர்த்தி விட்டு வளர்க்குறது ரொம்ப நல்லது. இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக் வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் இது 1வது வருஷத்துலேருந்தே உங்களுக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும். கூடுதபட்சம் 1.5 வருஷத்துலேருந்தே காய் கொடுக்கும். ஆனால் இது 9வது மாதத்துலேருந்தே பொய்க்காய், இந்த மாதிரி பொய்க்காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து பழமாக மாறாது. இது சின்னதாக இந்த மாதிரியே இருந்து இந்த மாதிரி காஞ்சு கீழே உதிர்ந்து போயிடும். ஸோ அது போக ஆனால் 9வது மாதத்துலேருந்து, அதாவது இந்த மொதல் வருஷத்துலேருந்து காய் கொடுக்குது அப்படின்னு சொல்லி காயை நீங்கள் விட்டும் வச்சிடாதீங்க. மொதல் 3 வருஷத்துக்கு காய்களை அடர்த்தி விட்டுருங்க. அப்படின்னா தான் அது வந்து நல்லா வளரும். இந்த ஸ்டெம் அளவுக்கு வண்ணம் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் காய் விட்டு வளர்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது தாராளமாக 10 காய் 12 காயின்னு அழகாக பிடிக்கும். நல்லா நீங்கள் உங்கள் குடும்பத்தோட என்ஜாய் பண்ணி சாப்பிடலாம். மரத்துக்கும் அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் அப்படி மொதல் 3 வருஷத்துக்கு ரிமூவ் பண்ணி வளர்க்குறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக்குங்கிறது ஒரு மீடியம் சைஸ் வெரைட்டி. இது வந்து ரொம்ப உயரமும் போகாது. இது மிஞ்சி போனால் ஒரு 25 அடி அந்த அளவுக்கு தான் வரும். உங்கள் கார்டன்கள்லையும் உங்கள் மாடி தோட்டங்கள்லையும் வச்சு வளர்த்துக்கலாம். அப்படி உங்கள் மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்கணும்னா நான் உங்களுக்காக ஒரு ட்ரம் காட்டுறேன். இந்த மாதிரி ட்ரம் இது நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீல கலர் ட்ரம் வந்து இந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸில் வர ட்ரம். அதை நீங்கள் வாங்கி கட் பண்ணி அதில் நீங்கள் வச்சு நடவு பண்ணலாம். போக இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக் வந்து ஸ்வீட்னஸ் லெவலில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். பிரிக்ஸ் வேல்யூவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 16லேருந்து 22 வரைக்கும் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்வீட்னஸ் எதிர்பார்க்கலாம். நம்ம ஊர் பலாக்களை விட நல்ல ஜாஸ்தியாகவே ஒரு இனிப்பு இருக்கும் இதில். முக்கியமான விஷயம், இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஜாக்குன்றது வந்து கடல் மட்டத்துலேருந்து 1600 மீட்டர் வரைக்கும் தான் இது வந்து நல்லா வளரும். அதுக்கு மேலே இருக்கிற ஆல்டிடியூடில் வந்து தரம் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதாவது பழத்தோட தரம் வந்து அது விளையும் போது குறைவான தரத்தில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஊட்டி கொடைக்கானலில் கொஞ்சம் இந்த உயர்ந்த ஆல்டிடியூடில் இருக்கிறவங்க, கடல் மட்டத்துலேருந்து அதிகமான ஆல்டிடியூடில் இருக்கிறவங்க இதை கவனத்தோட வளர்க்குறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வெரைட்டியில் நம்மள்ட்ட சின்ன செடிகளும் இருக்குது, பெரிய செடிகளும் இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்குறதுக்கு 6385612479 இந்த நம்பர் கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you friends.